Welcome to Vetri I A S Academy Tenkasi. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெற்ற குரூப் டூ டூ ஏக்கலான தமிழ் எதுலேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்துடலாம். என்ன அப்படின்னா இலக்கணம். இலக்கணத்துலேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாற்பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. தென் இலக்கியத்துலேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இருபத்தி எட்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. உரைநடையில இருந்து முப்பத்தி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. மொத்தம் டோட்டலாக என்ன இதுலேருந்து ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. தென் நம்ம பார்க்க போனோம்னா ஸ்கூல் புக்கில் இருந்து எத்தனை கொஸ்டின் வந்துச்சு, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து எத்தனை கொஸ்டின்ஸ்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நியூ மற்றும் ஓல்டு புக்கில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்கில் இருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னா ஒரு கொஸ்டினும் நியூ புக்கில் இருந்து ஒரு கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. Then next பார்த்தோம் அப்படின்னா செவன்த்து ஸ்டாண்டர்ட். செவன்த்து ஸ்டாண்டர்ட் அப்படிங்கும்போது ஓல்டு புக்கில் இருந்து ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, நியூ புக்கில் இருந்து அஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. மொத்தம் டோட்டலாக ஏழு கொஸ்டின் செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. தென் பார்த்தோம் அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட். எயித்து ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்கிலேருந்து ஒரு கொஸ்டினும் நியூ புக்கில் இருந்து அஞ்சு கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. டோட்டலாக ஆறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்து. தென் நைன்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தோம் அப்படின்னா ஓல்டு புக்கிலேருந்து சிக்ஸ் ஆறு கொஸ்டினும் நியூ புக்லேருந்து பத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மொத்தம் பதினாறு கொஸ்டின் நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து கேட்டிருக்காங்க. தென் பார்த்தோம் அப்படின்னா tenth standard. So tenth standard வந்து ரொம்ப முக்கியமானது தமிழில். ஸோ அதுலேருந்து நமக்கு வந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஓல்டு புக்லேருந்து எட்டு கொஸ்டினும் நியூ புக்லேருந்து பதிமூணு கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. மொத்தம் டோட்டலாக இருபத்தி ஒரு கொஸ்டின் டென்த்தில் இருந்து மட்டுமே கேட்டிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது தமிழ் நம்ம தமிழ்ல நமக்கு டென்த்து ஸ்டாண்டர்ட் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது. தென் பார்த்தோம் அப்படின்னா லெவல்த்து ஸ்டாண்டர்ட். ஸோ லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஓல்டு புக்லேருந்து எந்த கொஸ்டின்ஸ்னால் அவங்க வந்து கேட்கல இந்த வாட்டி. ஸோ நியூ புக்லேருந்து ஆறு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. தென் அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட். டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நியூ புக்லேருந்து மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மொத்தம் டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நாலு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. தென் பார்த்தோம் அப்படின்னா சிறப்பு தமிழ். இப்போ சிறப்பு தமிழில் வந்து நம்ம லெவன்த்து டுவெல்த் புக்கு தான் சிறப்பு தமிழ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா லெவன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆறு கொஸ்டினும் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு கொஸ்டின் மட்டும்தான் சிறப்பு தமிழ்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த புக் ஸ்டாண்டர்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா டென்த்து நைன்த்து எயித்துலேருந்து அதிகப்படியான கொஸ்டின் கொஸ்டின்ஸ் வந்து அதிகமாக வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ ஓல்டு புக் மட்டும் நியூ புக் மட்டும்தான் படிக்கணுமா, நியூ புக்லேருந்து தான் அதிக கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அது மட்டும் படித்தா போதுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நம்ம கண்டிப்பாக ஓல்டு புக்கும் நம்ம படிச்சு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த ஓல்டு புக்கில் டென்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து எட்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பாக நம்ம வந்து ஓல்டு புக்கும் படிச்சு தான் ஆகணும். இல்லை நைன்த்து ஸ்டாண்டர்டில் ஓல்டு புக்கில் ஆறு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஓல்டு புக்கையும் நம்ம நியூ புக்குக்கு எவ்வளோ கவனம் கொடுக்குறோமோ அதையே நம்ம வந்து ஓல்டு புக்குக்கும் கண்டிப்பாக கொடுக்கணும். இவ்வளோ நேரம் என்ன பார்த்தோம் அப்படின்னா தமிழில் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் பார்த்தா, எதுலேருந்து கேட்டிருக்காங்க, எதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இனிமேல் வந்து ஜிகேக்குள்ளான வீடியோ வந்து எதுலேருந்து எது எந்த எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, எந்த டாப்பிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. தென் கன் அதோட கண்டினியூட்டியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட இன்ஸ்டியூட்டில் வந்து ரெகுலர் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி மூணுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. So group one, group two, two A மற்றும் குரூப் ஃபோர் படிக்கணும்னு யாராவது விரும்புகிறீங்க அப்படின்னா வந்து எங்களுடைய கிளாஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இல்லை வீக்கெண்ட் கிளாஸ்மே வந்து நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். வீக்கெண்ட் கிளாஸ் வந்து எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்குதுங்க. ஸோ வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்ம பார்த்தோம் அப்படின்னா குரூப் டூ, டூ ஏக்கான ப்ரிலிம்ஸ் வந்து இப்போ அந்த எக்ஸாம் நம்ம வந்து முடிச்சிருக்கோம். ஸோ அதுக்கான மெயின்ஸுக்கான மெயின்ஸுக்கான எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் வந்து போயிட்டு இருக்குதுங்க. ஸோ அட்மிஷன் போகிறதா இருந்தால் கொஞ்சம் குயிக்காக வந்து அட்மிஷன் வந்து போட்டுக்கோங்க. Thank you friends.